Hi, Assalamu alaikum and vanakkam. Welcome back to my channel. Hope you all are safe and doing good. School போகிற குழந்தைங்கள நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து வளர்த்தாலும் அவங்களுக்கு அடிக்கடி இந்த ஃபீவர், கோல்டுன்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். கோல்டு அண்ட் ஃபீவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே காமன் ஆயிடுச்சு இப்போது. அதில் இன்னொரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன். மெயினாக இப்போ இருக்கிற ஃபுட் ஸ்டைல்னாலேயே நிறைய குழந்தைங்க இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. நமக்கு கான்ஸ்டிபேஷன் வந்துட்டு கேட்குறதுக்கு வேணால் ரொம்ப சிம்பிள் டேர்மாக இருக்கலாம். பட் அந்த குழந்தை அதில் எஃபெக்ட் ஆகும்போது தான் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இந்த ப்ராப்ளம் சுத்தமாக வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பவுடர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஊரில் எப்படி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கிடைக்குமோ அதே மாதிரி இந்த ஜான்வரி அண்ட் ஃபெப்ரவரியில் பார்த்திங்கன்னா இந்த பனக்கிழங்கு வந்து நிறையவே கிடைக்கும். இந்த கிழங்கு வந்து இந்த சீசனில் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கிழங்கு இன்னும் வாங்கலை அப்படின்னா இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளே, அதாவது ஃபெப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த கிழங்கை வாங்கி வச்சுடுங்க. அண்ட் இந்த கிழங்கை நம்ம வருஷம் ஃபுல்லாக வர மாதிரி எப்படி நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இந்த கிழங்கு கான்ஸ்டிபேஷனுக்கு மட்டும் இல்லைங்க, அதில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ பார்க்க பார்க்க நான் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கட்டு வாங்கி பவுடர் பண்ணி வச்சுடுவேன். ஸோ இந்த பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்துட்டு நான் ஒரு நாலு கட்டு வாங்கியிருக்கேன். இந்த பனக்கிழங்கு வந்து முன்னாடிலாம் ஊரில் தான் நிறைய கிடைக்கும். பட் இப்போல்லாம் சென்னையிலேயுமே வந்துட்டு நிறைய இடத்துல மார்க்கெட்ஸ்லலாம் கிடைக்கிது. ஸோ கிடைச்சதுன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. ஸோ இந்த கிழங்கு வந்துட்டு இந்த அவுட்டர் கவர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சு தான் பொடி பண்ணணும். வேக வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து தோலோடு சேர்த்து தான் வேக வைப்பாங்க. பட் தோலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும். ஸோ அதை வாஷ் பண்ணுறதுக்கே நிறைய டைம் ஆகும். ஸோ அதனால தான் நான் இங்கே தோலை வந்து நான் ரிமூவ் பண்ணுறேன். பட் எப்போவுமே வந்து ஒரு ஃப்ரூட்டாக இருக்கட்டும் வெஜிடபிளாக இருக்கட்டும் அந்த தோலில் தான் வந்து நிறைய சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் தோலில் நிறைய சத்து இருக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் தோலோடு சேர்த்து வேக வைங்க. எனக்கு க்ளீன் பண்ணுறது கஷ்டம்னால நான் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ கம்ப்ளீட்டாக அந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இந்த ரூட்ஸை வந்து நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ இதுலேயும் வந்துட்டு நிறைய மண் இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் மண் இல்லாத அளவுக்கு நான் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன். அண்ட் மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி மாதிரி இருக்கும், அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வேக வச்சதுக்கப்புறமும் அந்த குச்சியை ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ரிமூவ் பண்ண முடியுமோ ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த கிழங்கு நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். ஸோ அந்த குக்கரில் ஃபிட் ஆகுற மாதிரி அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணுறேன். இந்த கிழங்கு பொடி வந்துட்டு நான் ஒரு மூணு நாலு வருஷமாகவே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நமக்கு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு வருஷம் வரை கெடாமல் இருக்கும். நான் பட் நான் வந்துட்டு ஒரு ஒன் இயர்க்கு வர மாதிரி தான் நான் பொடி பண்ணி வச்சுருப்பேன். முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த கான்ஸ்டிபேஷன், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு நல்ல வெயிட் போடணும் அப்படின்னாலும் இந்த பொடி வந்து சேர்த்து கொடுப்பாங்க.
ஸோ இப்போ இந்த கிழங்கு பாதியாக கட் பண்ணி நான் குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா தண்ணியில் முங்குற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணுறேன். கல் உப்பு ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து ஆக்சுவலி வாயு ஜாஸ்தியாக இருக்கும், கேஸ் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால சில பேர் பூண்டு கூட ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பூண்டு வேண்டாம், பூண்டு ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா சுக்கு பொடி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் உப்பும் மஞ்சள் தூள் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நல்ல ஒரு அஞ்சு ஆறு விசில் கிட்ட நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லா வெந்து வரும். அப்போ தான் நமக்கு உடைக்கிறதுக்கோ இல்லை கட் பண்ணுறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த நடுவில் இருக்க அந்த ஒரு குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அது கசக்கும், அது தேவையில்லை நமக்கு. இந்த கிழங்கு வந்து நம்ம எதர் கத்தி வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம், இல்லைனா கையால் கூட உடச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இந்த கிழங்குல பார்த்தீங்கன்னா அவ்வளோ நார் சத்து இருக்கும். நமக்கு அதை உடைக்கும் போதே தெரியும் இல்லையா எவ்வளோ நார் நாராக வந்துட்டுருக்குன்ட்டு. ஸோ அதுதான் அந்த இதில் அதில் இருக்க நார் சத்து. ஸோ உங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துடுங்க. ஸ்டில் நம்ம எவ்வளோ தான் எடுத்தாலும் உள்ளே நிறைய நார் இருக்கும். அதே மாதிரி இந்த கிழங்குல வந்து அந்த டாப் போர்ஷன் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த பல் முளைக்கிற டைமில் ஏதாவது கடிக்கணும்னு தோணும் இல்லையா, நம்ம ஆக்சுவலி டீத்தர் வாங்கி கொடுப்போம். ஸோ அந்த டீத்தர் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இதை நம்ம கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை கடிக்கிறதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் அதில் இருக்க சத்தும் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி வந்துட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அறுபது வயசு வரை யார் வேணாலும் சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளோ சத்து இருக்குது. மெயினாக பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை கொடுங்க. ஏன்னா இது யூட்ரஸ்க்கு வந்துட்டு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. மெயினாக ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்துட்டு இதை கோகோனட் மில்க் கூட சேர்த்து இந்த பொடியை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ப்ரொசீஜர் என்னன்னு கரெக்டாக தெரியல. இங்கே இந்த கிழங்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து வெயிலில் நல்லா காய வைக்கணும். ஒரு மூணு நாளாவது ஆகும் இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காயறதுக்கு. பட் இந்த பொடி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வெயில் அடிக்கிற டைமாக பார்த்து செய்யுங்க. ஏன்னா கொஞ்சம் க்ளவுடியாக இருந்தாலும் இல்லை வந்துட்டு டெம்ப்ரேச்சர் வந்துட்டு ஹாட்டாக இல்லை அப்படின்னா காயாது. நல்லா காயலை அப்படின்னா ஒரு மாதிரி ஃபங்கஸ் பிடிச்ச மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். ஸோ என்றைக்கு நல்ல வெயில் அடிக்குதோ அன்றைக்கி மட்டும் இந்த ப்ரிப்ரேஷனை பண்ணுங்கள். இங்கே வந்துட்டு ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நான் இந்த கிழங்கை காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நல்லா காஞ்சிடுச்சு, நல்ல சுக்கு மாதிரி இருக்கும் காஞ்சதுக்கு அப்புறமா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வேக வச்ச உடனே வந்துட்டு இதை நம்ம எதிர் உடைக்கணும், இல்லைன்னா கட் பண்ணி வச்சிடணும். ஏன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிங்கன்னா அதை கட் பண்ண முடியாது. ஸோ கட் பண்ண அப்புறமா வெயிலில் வச்சு நல்லா காய வைங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மில்லில் கொடுத்து சத்து மாவுலாம் அரைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி மில்லில் கொடுத்து நம்ம அந்த பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த பவுடர்லேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நார் இருக்குன்ட்டு, குட்டி குட்டியாக நார் நாராக இருக்கும் பாருங்கள். இந்த பவுடர் வந்து மெயினாக நான் தோசை மாவில் கலந்து தான் நான் பசங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோவா பிடிக்காது.
ப்ளஸ் வாய்வு பிரச்சனையும் வரும். அது வந்துச்சு அப்படின்னா வயிறு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாகவும் இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொடியை வந்து நம்ம மில்கில் கூட கலந்து கொடுக்கலாம். பட் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் கொடுங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த டேஸ்ட் ஒத்துக்காது. ரெண்டாவது இது கிழங்கு வெரைட்டினால வாய்வு பிரச்சனை வர சான்சஸ் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு செட் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. இந்த கிழங்குல வேறு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போது இதில் வந்து அயன் அண்ட் கால்சியம் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். சில பேருக்கு இந்த அனீமியா ப்ராப்ளம்லாம் இருக்கும் இல்லையா, ப்ரெக்னென்ட் டைம்ஸ்லலாம் வந்துட்டு ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இது ஜா இது எடுத்துக்கலாம். பட் குவான்டிட்டி வந்து பார்த்து எடுக்கணும் அந்த டைமில். ப்ளஸ் குழந்தைங்களுக்கும் வந்து அனிமிக்காக இருந்தாங்க அப்படின்னா இந்த ஹேர் லாஸ், அப்புறம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டு இது கொஞ்சம் கம்மி பண்ணும். ப்ளஸ் கால்சியம் ஜாஸ்தியாக இருக்கனால போன்ஸ், டீத்ஸ்க்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்லது. இது மெயினாக குழந்தைங்களோட இம்யூனிட்டி வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இம்யூனிட்டி நமக்கு நல்லா டெவலப் ஆகிட்டாலே பாதி பிரச்சனை வந்து வராமல் தடுக்கும். அண்ட் மோஸ்ட் ஆஃப் the கிழங்கு வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இந்த பர்டிகுலர் கிழங்கு மட்டுமே பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அண்ட் நம்மள மாதிரி மிடில் ஏஜ் லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மெயினாக வந்து இந்த வெயிட் லாஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா, வெயிட்டை கம்மி பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் ஃபைபர் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஃபைபர் நம்ம எவ்வளோ ஜாஸ்தியாக எடுக்கிறோமோ பசி வந்து நமக்கு எடுக்காமல் இருக்கும். அதாவது நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலே நமக்கு வந்து வயிறு ஃபுல்லான மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால நமக்கு லிமிட்டடாக சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் வந்துட்டு நமக்கு உடம்புக்கு தேவைப்படுற இந்த குட் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு இதில் நிறையா இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்ஸ் வந்து நார்மலாக நிறைய பேர் டேப்லெட்ஸில் எடுப்பாங்க. ஸோ நம்ம அவ்வளோ காசு கொடுத்து நம்ம டேப்லெட்ஸ் வாங்கி சாப்பிட்றது போல் நமக்கு பக்கத்துலேயே இருக்கிற மார்க்கெட்டில் வாங்கி இந்த கிழங்கு வாங்கி சாப்பிட்டா போதும். மெயினாக என்னென்னா குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லைன்னா பெரியவங்களா இருக்கட்டும், யூரின் அண்ட் மோஷன் வந்துட்டு கரெக்டாக ரெகுலராக போகிறாங்க அப்படின்னா பாதி பிரச்சனை வராமல் இருக்கும். அண்ட் இதெல்லாம் ரெகுலராக இருக்கணும்னா நம்மளோட கட்ஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். அது கிளியராக இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய ஃபைபர் கண்டென்ட் எடுக்கணும். ஸோ இந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து இதில் தாராளமாகவே இருக்குது. அண்ட் இதில் ஃபைபர் கண்டென்ட் மட்டும் இல்லை, அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த பனக்கிழங்கு, அதுவும் நம்ம நாட்டில் விளையிற இந்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம எப்படி வந்து நம்ம மிஸ் பண்ணலாம் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இன்னும் இந்த கிழங்கு வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது பவுடர் பண்ணலைனாலும் நம்ம அப்படியே சாப்பிட்லாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு பெரிய லைக் கொடுங்க. அண்ட் நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.